வணக்கம். இன்றைக்கு யாங்கள் சுவிஸ் ரவி எழுதிய குமிழி நாவலைத்தான் பார்க்க போறோம்.
ம் அதுவும் குறிப்பா அதுல வார மூன்றாவது அத்தியாயம்.
ஆமா, மூன்றாவது அத்தியாயம். இது வந்து ஒரு வெறும் கதை சுருக்கம் இல்ல, ஒரு ஆழமான அலசல். கதைன்ற பின்னணி உங்களுக்கு தெரியும். ஒரு இன்ஜினியரிங் மாணவன் எயிட்டி த்ரீ கலவரத்துக்கு பிறகு போராளியாக மாற முடிவெடுக்கிறான்.
சரி.
இந்த அத்தியாயம் அவன் இந்தியாவுக்கு பயிற்சிக்கு போற அந்த முதல் கடல் பயணத்தை பற்றியது. ஆனா எங்க நோக்கம் அந்த பயணத்துல என்ன நடந்ததுன்றதை விட ஒரு இளைஞன் எப்படி தன் அடையாளத்தையே துறக்கிறான்ற அந்த உளவியல் மாற்றம்தான்.
நீங்கள் அதை சொன்ன விதம் அதுதான் ஜெ மிக முக்கியம். இது வந்து ஒரு சாதாரணமா ஏயிலிருந்து பிக்கு போற பயணம் இல்ல, இல்லையா?
இல்ல இல்ல.
இது ஒரு உருமாற்றத்தின்ற கதை. ஆசிரியர் வந்து அந்த படகு பயணத்தை ஒரு பெரிய உருவகமாக பாவிக்கிறார்.
உருவகமா?
ஆமா, ஒரு இளைஞனின்ற கனவுகள், அவனுடைய கோபங்கள், இலட்சியவாதம், இது எல்லாம் யதார்த்தம் என்ற உப்பு தண்ணியில நனைஞ்சு சிதைறத நாங்கள் இஞ்சு பார்க்க போறோம்.
அப்போ அந்த பயணம் அதுவே ஒரு பாடம் மாதிரி.
மிக கொடூரமான ஒரு பாடம். ஒரு புரட்சியாளனை உருவாக்குறதுக்கு கொடுக்கப்படுற முதல் பாடம்.
அப்போ சரி, அந்த பாடத்தின் முதல் பக்கத்திலிருந்து தொடங்குவோம்.
ஓம்.
பயணம் தொடங்குது. நல்ல குளிர்ந்த காத்து, தண்ணில மிதக்கிறது மாதிரி ஒரு பிரமை. அப்போ அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், குடும்ப வேர்களை பிடுங்கி இந்த சமூகத்துல நடுகிறேன்ட்டு.
ம்.
இந்த வரி எனக்கு கணக்கா யோசிக்க வச்சுது. கேட்கறதுக்கு வீரமா இருக்கு, ஆனா அதுக்குள்ள எவ்வளவு பெரிய இழப்பு இருக்கு.
அதுதான் அதுதான் அந்த கதாபாத்திரத்தின்ற மையச் சிக்கலே. அவன் ஏன் இந்த முடிவை எடுத்தான்ன்றதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கு.
சரி,
ஒன்று, அவன் வெளியில சொல்ற அந்த சுதந்திர சோஷலிஸ்ட் தமிழீழம்ன்ற அரசியல் இலட்சியம்.
அது அவன் வெளியில காட்டிக்கொள்ற காரணம்.
ஆமா. ஆனா ஆசிரியர் அவனோட மனசுக்குள்ள போய் இன்னொரு காரணத்தை சொல்றார். அது கணக்க ஆழமானது, தனிப்பட்டது. அதுதான் அரசின் மீதான கோபம்.
ஆமா, அவனுடைய என்ஜினியர் கனவை சிதைத்த கோபம், கொல்லப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களை தன்னை பொருத்தி பார்க்கிற அந்த வலி.
அதேதான்.
அப்ப நீங்க சொல்ல வாரீங்க, இந்த அரசியல் இலட்சியம் என்பது அவனுடைய தனிப்பட்ட கோபத்துக்கான ஒரு வடிகால் மாதிரி என்றா, ஒரு நியாயப்படுத்தல் மாதிரி.
ஒரு வகையில அப்படிதான் சொல்ல வேணும். பெரிய புரட்சிகள் பல நேரங்கள்ல இப்படிப்பட்ட தனிப்பட்ட வலிகள்ல இருந்துதான் தங்களுக்கு தேவையான எரிபொருளை எடுத்துக்கொள்ளுது.
ம்.
அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொள்றான், வாழ்க்கையில ரிஸ்க் எடுப்பது ஒரு மாற்றத்தின் பாய்ச்சல் என்று.
ஆனா அந்த பாய்ச்சல் எங்க கொண்டு போய் முடியும் என்று அவனுக்கே தெரியாது.
தெரியாது. அந்த நிச்சயமற்ற தன்மைதான் அந்த பயணத்தின்ற முதல் நிமிஷத்திலிருந்தே தொடங்கிட்டது.
சரி, இப்ப அந்த பயணத்தின் யதார்த்தத்துக்கு வருவோம்.
ம்.
இருபது பேரோட ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வண்டி கடலுக்குள்ள போகுது. கொஞ்ச நேரத்துல ஒரு இயந்திரம் நின்னுடுது.
ஓ.
எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு மெல்லிய பயம்.
இஞ்சதான் நாங்கள் அந்த படகோட்டி என்ற பாத்திரத்தை கவனிக்க வேணும். அவன் பயத்தை போக்க என்ன செய்றான்? என்ற உயிரை கொடுத்தேண்டாலும் உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று வீரவசனம் பேசுறான்.
கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
ஆனா அடுத்த கணமே கையில இருக்கிற சாராய போத்தல எடுத்து குடிக்கிறான். இது ஒரு சின்ன விடயமா தெரியலாம், ஆனா அந்த இயக்கத்தின் ஆரம்ப காலத்தின்ற ஒரு மிகச்சிறந்த குறியீடு இது.
அதை கொஞ்சம் விவரிக்க முடியுமே?
இலட்சியமும் வீரமும் வாய் வார்த்தைகள்ல கணக்கு இருக்கு. ஆனா நடைமுறை அது வந்து ஒழுங்கில்லாத, திட்டமிடப்படாத ஒருவித போதையில இயங்குற ஒன்னா இருக்கு.
நடைமுறை
அந்த படகோட்டி தான் அந்த இயக்கத்தின்ற ஆரம்ப காலத்தின்ற ஒரு உருவகம்.
வாக்குறுதிக்கும் ஜெயிலுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி.
அதேதான். அந்த இடைவெளிதான் பின்னால வரப்போற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முன்னோட்டம் மாதிரி.
அவனோட பயணம் செய்யற யோகன் என்ற நண்பன் இத உடனேயே புரிஞ்சு கொள்றான்.
ம்.
அவன் மெதுவா சொல்லுறான், இயக்கத்தின்ற வண்டி என்றால் இப்படி நடக்குமா? வாடகைக்கு பிடிச்ச வண்டியில வந்ததால தான் இந்த சீரழிவு என்று.
அந்த வரிய பாருங்கோ.
எவ்வளவு பெரிய ஒரு முரண்பாடு! ஒரு தேசத்தின் விடுதலைக்காக போற பயணம் ஒரு ஒழுங்கான படகுல கூட நடக்கவில்லை.
ஆம், இது இலட்சியவாதத்தின் மேல விழுந்த முதல் அடி. அவைகள் நம்பின அந்த இயக்கம் ஒரு சர்வ வல்லமை படைச்ச அமைப்பு இல்ல.
இல்ல.
அதுவும் வள பற்றாக்குறையோட இப்படியான தற்காலிக ஏற்பாடுகள்ல தான் இயங்குது என்ற யதார்த்தம் அவைகளை சுடுகுது.
அப்ப அவங்களோட ஒரே நம்பிக்கை இருள்தான்.
ஆமா, அந்த இருள் தான் தங்களை கடற்படையிட்டிருந்து காப்பாத்தும் என் நம்புறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல மூணு இயந்திரத்துல ரெண்டு பழுதாகி நிக்குது.
ஓ.
அப்ப அவைகளுக்கு பாதுகாப்பா இருந்த அதே இருள் இப்ப மரண பயத்தை கொடுக்க தொடங்குது.
நிலைமை மோசமாகுது.
எவ்வளவு மோசமாகுதென்றா திரும்ப காங்கேசன்துறைக்கே போயிடுவோமா என்று யோசிக்கிறாங்க.
இதுதான் இந்த அத்தியாயத்தின்ற உச்சக்கட்டத்துக்கு எங்களை கொண்டு வருகுது.
ஆமா.
வண்டியில் இருந்தவ தங்களுக்குள்ள மெதுவா கதைக்கணும், கரும்புள்ளி தெரியுதா என்று. இந்த கரும்புள்ளி என்றது
இலங்கை கடற்படையின்ற அதிவேக தாக்குதல் படகுகளுக்கு போராளிகள் வச்ச பெயர்.
ஆமா, அந்த காலத்துல கடல் பயணம் செய்யற எல்லாருக்கும் இது ஒரு யமன் மாதிரி.
அந்த நேரத்துல ஒருத்தன் சொல்ற ஒரு வரி இருக்கு, அது அவையென்ற மனநிலைய அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
என்னது?
அவன் சொல்றான், தெரியுதுன்னு நினைச்சு கொண்டு பார்த்தா அது தெரியுது, இல்லன்னு நினைச்சு கொண்டு பார்த்தா அது தெரியல.
ஆ.
பாருங்கோ, பயம் எப்படி யதார்த்தத்தையே வளைக்குதண்டு. அவைன்ற மனதுக்குள்ள இருக்கிற பயம்தான் தூரத்துல ஒரு கரும்புள்ளிய உருவாக்குது.
ஆனா அந்த பிரமை, அது பிரமையாவே இருக்கல்ல.
இருக்கேல.
திடீரென்று நெருப்பு பந்துகள் மாதிரி செல்கள் படகுக்கு கிட்ட வந்து விழுகுது. அவைன்ற பயம் உண்மையாகிட்டது.
ம்.
கதாநாயகன் நினைக்கிறான், எல்லாம் முடிந்து விட்டது. அந்த ஒரு கணம் அவன் என்ற இன்ஜினியர் கனவு, தமிழீழம், கோபம் எல்லாம் அர்த்தமிழந்து போகுது.
மிஞ்சுவது உயிர் வாழ வேணும் என்ற ஒரு ஆதி விலங்கு மனநிலை மட்டும்தான்.
மிகச்சரி.
அந்த நேரத்துல வண்டி ஒரு வெறி பிடித்த குழுமாடு மாதிரி தண்ணீரை பிளந்து கொண்டு ஓடுது என்று ஆசிரியர் வர்ணிக்கிறார். இது ஒரு தத்துவார்த்த போராட்டம் இல்ல.
இல்ல, இது முழுக்க முழுக்க ஒரு உடல் சார்ந்த போராட்டம்.
ஆமா, கடல் அலைகளின்ற தாக்குதல், வாந்தி, உடல் வலி, இஞ்சதான் அவைகள் தரைப்போருக்கும் கடற்போருக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்றாங்க.
தரையில சண்டை பிடிச்சா ஒரு கல்லுக்கு பின்னால ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிக்கலாம்.
கடலில
கடலில தப்பிறதுக்கு ஒரு வழியும் இல்லை.
அதுதான் ஆசிரியர் சொல்ற அந்த வரி, வானிலிருந்து தொங்கவிடப்பட்ட நீரூஞ்சிலில் ஆடிக்கொண்டிருக்கும் ஆபத்தான விளையாட்டு.
ஆ.
தங்களை காப்பாற்ற நிலமோ ஆகாயமோ இல்லை என்ற அந்த கையறு நிலைய இதை விட அழகா சொல்லேலாது.
அந்த கொடூரமான விளையாட்டு ஒரு மாதிரி முடியுது. அவையல் இந்திய எல்லைக்குள்ள நுழைறாங்க.
ம்
காங்கேசனத்துறை கலங்கர விளக்கத்தின்ற வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு இந்திய கரையில ஒரு வெளிச்சக்கீட்டு தெரியுது. எல்லாருக்கும் ஒரு நிம்மதி.
தப்பிச்சிட்டோம் என்று.
ஆமா, இனி எல்லாம் சரியாய்விடும் என்று நினைக்கிறாங்க. ஆனா அவைகள் ஒரு யதார்த்தத்திலிருந்து தப்பி இன்னொரு யதார்த்தத்துக்குள்ள நுழைய போறத அப்ப அவைகள் உணரவில்லை.
இதுதான் இந்த அத்தியாயத்தின்ற இரண்டாவது முக்கியமான கட்டம் இல்லையா?
ஆமா.
அவைகள் என்ன நினைச்சு கொண்டு போறாங்க? ஒரு ரகசியமான இடத்துல போய் இறங்குவோம், எங்களின் ஆட்கள் வந்து எங்களை வரவேற்பார்கள் என்று.
ஆனா அவைகள் இறங்கின இடம் ஒரு சின்ன துறைமுகம் மாதிரி ஆட்களாலும் சத்தத்தாலும் நிரம்பி இருக்கு.
அந்த மீனவ கிராமம் அவைகளுக்கு முற்றிலும் அந்நியமா இருக்கு.
ஆமா, அந்த மீன் வாட, அந்த ஜனம், முக்கியமா அந்த tamil பேச்சு வழக்கு.
ம்
அவைகளை பார்த்த உடனேயே ஒருத்தர் கத்துறார், விடுதலை புலிங்க வந்திருக்கிறாங்க என்று.
அந்த புலிங்க என்ற சொல்லே அவைகள அந்நியர்களாக காட்டுது.
ஆமா, ஒரு விடுதலைக்காக போராட வந்த இடத்துல அவைகள் அகதிகள் மாதிரி பார்க்கப்படுறாங்க. இது அவைகள் எதிர்பார்த்த வீர வரவேற்பில்ல.
இது ஒரு புலனுணர்வு தாக்குதல், அதாவது ஒரு சென்சரி அசால்ட். புதிய வாசம், புதிய சத்தம், புதிய மொழி வழக்கு, அவைன்ற மூளை எல்லாத்தையும் உள்வாங்க முதல் அவைன்ற அடையாளத்தின் மீதான முதல் தாக்குதல் நடக்குது.
எல்லாம் புதுசு.
அவைகளை பொறுப்பெடுக்க வந்த ஐயர் என்றவர் அவைகளுக்கு கொடுக்கிற முதல் கட்டளை என்ன தெரியுமா?
என்ன?
ஒருத்தரும் சொந்த பேரோ சொந்த இடமோ சொல்லக்கூடாது.
அந்த கணத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடல்ல வீல கையில பிடிச்சு கொண்டு வந்து சேர்றாங்க. கால் நிலத்துல பட்ட உடனேயே
அவைகள் யார் என்ற அடிப்படையே கேள்விக்குட்படுத்தப்படுது.
உன் பெயர் இனி உனக்கு சொந்தம் இல்லை. இதுதான் ஒரு போராளியாக மாற்ற ப்ராசஸ்ல இருக்கிற முதல் படி.
உன்னை நீயாக வைத்திருக்கும் கடைசி இலையையும் அறுக்கிறது.
அதோட இது நிக்கல. அடுத்தது பசி.
ம்
ராத்திரி முழுக்க பயணப்பட்டு பயந்து வாந்தி எடுத்து பசியோட இருக்கிறாங்க. அந்த ஐயர் கேட்கிறார், எல்லாரும் அங்க சாப்பிட்டுட்டு தானே வந்திருப்பீங்களேண்டு.
அது ஒரு சாதாரண கேள்வியா தெரியலாம், ஆனா அதுக்குள்ள ஒரு உளவியல் இருக்கு.
என்னண்டு?
ஒரு போராளி என்பவன் பசி, வலி எல்லாத்தையும் கடந்தவனாக இருக்க வேணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு.
ஓ, அந்த நேரத்துல யாராவது இல்ல நாங்க பசியோட இருக்கிறோம் என்று சொல்லி இருந்தா என்ன நடந்திருக்கும்?
ஒருவேளை சாப்பாடு கொடுத்திருப்பாங்க, ஆனா அவையல் மனதளவில் பலவீனமானவர்கள் என்று முத்திர குத்தப்பட்டிருப்பாங்க.
சரி சரி.
அதனால தான் விடுதலைக்கு வந்தால் ஒருவேளை பசி கிடக்க மாட்டாங்களா என்று யாராவது நினைச்சிருவாங்களோ என்ற பயத்துல எல்லாரும் அமைதியா இருக்கணும்.
அந்த மௌனம்.
அந்த மௌனம் அவைன்ற பசியை விட அவைன்ற புதிய அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள வேணும் என்ற கட்டாயத்தை தான் காட்டுது. தங்கள் உடலின்ற தேவைகளை விட இயக்கத்தின்ற எதிர்பார்ப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பழகுற முதல் பாடம் அது.
ஆக அந்த இந்திய கரை என்பது ஒரு புகலிடமில்லை.
இல்ல,
அது ஒரு புதிய விதமான சிறைச்சாலை மாதிரி.
அவைன்ற பழைய சுயம் சிதைக்கப்படுற ஒரு தொழிற்சாலை மாதிரி.
ஆமா.
கடைசியாக ஒரு பஸ் பயணம். வயல்வெளிகள், தாறுமாறான சன நடமாட்டம், ஒரு சின்ன நகரத்துல ஒரு பெட்டி வீடு மாதிரி இருக்கிற கட்டடத்துக்குள்ள கொண்டு போய் விடப்படுறாங்க.
அஞ்சதான் இறுதி அங்க நடக்குது.
முகத்துல சிரிப்பே இல்லாத உருவம் ஒன்று வருகுது. அவர் வந்து சொல்றார், இனி உங்களுக்கு உங்களோட சொந்த பெயரே இல்ல, ஒரு கழகப் பெயரை சொல்லுங்கோ.
இதுதான் அந்த உருமாற்றத்தின்ற உச்சகட்டம்.
அதுவரைக்கும் மனதளவுல நடந்த அடையாள அழிப்பு இப்ப அதிகாரப்பூர்வமா வாய்மொழியாக நடக்குது.
வரிசையில நிக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு ஒரு புனைப்பெயரை சொல்றாங்க. அவையோட பயணம் செய்த தாடி வைத்த இளைஞன்
அவன் தன்னை கஸ்ட்ரோ என்று அறிமுகப்படுத்துறான்.
அந்த குறியீடு எவ்வளவு சக்தி வாய்ந்தது! ஃபிடல் காஸ்ட்ரோவென்ற பெயரை தனக்கு சூட்டிக் கொள்வதன் மூலம் அவன் தன்னை ஒரு சர்வதேச புரட்சியாளனாக கற்பனை செய்து கொள்கிறான்.
தன்னுடைய கிராமத்து அடையாளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு,
ஆமா, ஒரு உலகளாவிய போராட்டத்தின்ற பகுதியாக தன்னை உணர்கிறான்.
மிகச்சரியான அவதானிப்பு. ஒவ்வொரு புனைப்பெயருக்கு பின்னாலேயும் ஒரு கனவு இருக்கு, ஒரு ஆசை இருக்கு. ஆனா எங்களோட கதாநாயகன் அவன் தனக்கு என்ன பெயரை தெரிவு செய்தான் என்று ஆசிரியர் சொல்லவில்லை. அது முக்கியமும் இல்ல. ஏனெண்டா அந்த முழு அடையாளத்தையும் துறந்து நிக்கிற அந்த நேரத்துல அவன் என்ற மனசுல தோன்ற கடைசி எண்ணம் என்ன தெரியுமே?
சொல்லுங்க.
அதுதான் இந்த அத்தியாயத்தின்ற ஆன்மா. அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், முடிந்தால் எனது முற்றத்து வேம்பிடம் என்னை இங்கு கண்டதாக போய் சொல்லிவிடுங்கள்.
ஆ, எவ்வளவு சக்தி வாய்ந்த வரி! ஒரு உலக புரட்சியைப் பற்றியோ ஒரு புதிய தேசத்தைப் பற்றியோ அவன் நினைக்கவில்லை.
நினைக்கவில்லை.
கஸ்ட்ரோ மாதிரி ஒரு பெரிய பேரை பற்றி யோசிக்கவில்லை. அவன் என்ற கடைசி எண்ணம் அவன் என்ற வீட்டு முற்றத்துல நிக்கிற ஒரு வேப்பமரத்தை பற்றியதாக இருக்குது.
அதுதான். ஏனென்றா ஒரு மனிதனின்ற அடையாளத்தை ஒரு கட்டளையால் அழித்துவிட முடியாது.
முடியாது.
அவன் ஒரு போராளியாக, ஒரு கழக உறுப்பினராக மாறலாம். ஆனா அவனின்ற ஆத்மா, அவனின்ற நினைவுகள் அந்த வேப்பமரத்தின்ற நிழலில தான் இன்னும் தங்கியிருக்கு.
ம்.
ஒரு புதிய உலகத்தை கட்டியெழுப்ப போனவன் அவன் விட்டுத்து வந்த அந்த பழைய உலகத்தின்ற ஒரு சின்ன வேர்ல தான் இன்னும் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அவன் இழந்தது எவ்வளவு பெரியது என்பத அந்த ஒரு வரி எங்களுக்கு உணர்த்திடுது.
ஆமா, இந்த அத்தியாயத்தை நாங்கள் திரும்பி பார்க்கிற நேரம் இது வெறும் படகு பயணம் இல்ல, இது ஒரு அடையாள அழிப்புன்ற கதை.
ஆமா.
ஒரு இளைஞன் தன் பழைய வாழ்க்கையே, தன் பெயரை, தன் கனவுகளை, தன் பசியை கூட கடலில கரைச்சு போட்டு ஒரு புதிய நிச்சயமற்ற எதிர்காலத்துக்குள்ள கால் பதிக்கிற ஒரு வலியான மாற்றத்தின்ற கதை.
இந்த பயணத்தின்ற ஒவ்வொரு சம்பவமும், அந்த பழுதான இயந்திரம், குடிகார படகோட்டி, கடற்படையின்ற தாக்குதல், பசியோட காத்திருந்த அந்த நேரம், இது ஒவ்வொன்றும் ஒரு போராளின்ற இலட்சியவாதத்துக்கும் அவன் எதிர்கொள்ள போற கொடூரமான யதார்த்தத்துக்கும் இடையிலான இடைவெளிய வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டே இருக்கு.
ம். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ம்.
இந்த கதையின்ற நாயகன் ஒரு பெரிய இலட்சியத்துக்காக தன் அடையாளத்தை துறக்கிறான், அது சரி. ஆனா அவனுடைய கடைசி எண்ணம் அவனுடைய வீட்டு வேப்பமரத்தை பற்றியதாக இருக்கு.
ஆமா.
ஒரு புதிய அடையாளத்தை, ஒரு புதிய சித்தாந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது பழைய அடையாளத்தின் வேர்களை முழுமையாக அறுத்துவிட முடியுமே?
நல்ல கேள்வி.
அல்லது அந்த பழைய நினைவுகளும் அந்த வேப்ப மரத்தின்ற வாசனையும் அந்த பாசங்களும் தான் எல்லா சித்தாந்தங்களையும் தாண்டி ஒரு மனிதனை மனிதனாக வைத்திருக்க உதவுகிறதா? இத பற்றி நீங்க யோசிச்சு பாருங்க.